இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இப்போ அளவு ஜாக்கெட்டில் அளவெடுத்து வெட்டும் முறை எப்படி? அளவு ஜாக்கெட்டில் ஒரு ஜாக்கெட் கொடுத்துருக்காங்க, அதில் வந்து அளவெடுத்து இப்போ வெட்ட போகிறோம். உயரம் எவ்வளோ? உயரம் பதினாலு. இடுப்பு முப்பத்தி ஒன்றரை. கை நீளம் ஏழே கால். கை லூஸ் கை லூஸ் வந்து பதினொன்றரை. ஏஹெச் எவ்வளோ? எட்டு ஏழரை ஏஹெச். ஷோல்டரோட அளவு எவ்வளோ? ரெண்டே கால். இப்போ ஃப்ரண்ட் எவ்வளோ, பாடி லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஒம்போதரை ஒம்போதரை ப்ளஸ் ஒரு முக்கால், பத்தே கால் பின்னாடி இருக்கான்னு பார்க்குறோம். பேக்கில் பத்தே கால் இருக்கா? பத்தே கால் இருக்குது. சி முப்பத்தி எட்டு. ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட்டு பத்து. முன்கழுத்து எவ்வளோ? முன்கழுத்து ஏழரை. பின்கழுத்து எவ்வளோ? பின்கழுத்து எவ்வளோ? பின்கழுத்து எட்டு. இப்போ இதுக்கு ஒரு டிராயிங் போட போகிறோம். இந்த டிராயிங் போடுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். இது ஒரு பேட்டர்ன் போட சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்காங்க, அவங்களுக்காக நான் போட போகிறேன்.
உயரம் பதினாலு, இடுப்பு எவ்வளோ முப்பத்தி ஒன்றரை, ஏழே முக்கால், ஒன்னே கால், ஒன்றரை. இப்போ முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி, ரெண்டே முக்கால். ஷோல்ட்ரு வந்து அவங்க ரெண்டே கால் கேட்டிருக்காங்க, நான் மூணு மூணு வைக்கிறேன். தச்சவொன்னே ரெண்டே, இது ரெண்டே முக்கால், இது மூணு வச்சிட்டோம். முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி, அதுக்கு மேலே தேவையில்லை. பின் கழுத்து எட்டு, ஏழே முக்கால் நம்ம இறங்கிக்கிறோம். இவங்க கழுத்து வந்து மீடியமாக தான் போடுறாங்க. ஒரு புள்ளி மட்டும் நான் ஊற்றிக்கிறேன், ரொம்ப குறையில, மீடியமாக இருந்தால் போதும். வச்சுட்டோம். இப்போ முண்டா இறக்க எவ்வளோ வைக்கலாம், அஞ்சே கால் நான் இறக்குறேன். சி ஒன்று வந்து முப்பத்தெட்டு, சி டூ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். முப்பத்தி எட்டு, ஒம்போதரை ப்ளஸ் ஒரு முக்கால், பத்தே கால். பத்தே கால் பின்னாடி வைங்க, அப்படியே பத்தே கால் வச்சுட்டேன். பத்தே கால் வச்சு இதுக்கு நேராக ஒரு கோடு. எப்பவுமே இடுப்பு கிராஸாக தான் வரணும். ஒம்பது, ஒம்போதில் பாதி நாலரை, பதினாலு இன்ச்சு உயரம், நாலு இன்ச்சு டாட் இருக்கணும். நாலு இன்ச்சு டாட் வச்சுட்டேன். இது கால், இது கால் வச்சுட்டோம். இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. ஏஹெச் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம், எட்டு இருக்குது. எட்டு வருதான்னு பார்க்க போகிறோம்.
மெதுவாக பாருங்கள், காலஞ்சு கூட இருக்குது, ஆனால் கொஞ்சம் மேலே ஏற்றிக்குவோம். கிராஸாக பத்தாயிரம் மட்டும் வைங்க. பத்தாயிரம் வச்சிட்டோம். இப்போ கோடு இப்போ எட்டு இன்ச்சு வருதான்னு இன்னொரு வாட்டி பார்த்துருவோம். எட்டு கரெக்டாக வந்துச்சு, எந்த மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ சைடில் இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். எட்டரை இருக்குது, கரெக்டாக இருக்குது, எந்த வேறு மாற்றம் இல்லாமல் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ ஷோல்டர் இவங்களுக்கு வந்து பதினஞ்சரை இருக்கும். ஏழே முக்கால் வச்சுருக்கேன், ஒன்றரை இன்ச்சு உள்ளே தள்ளிட்டேன். எல்லாமே பாருங்கள், எல்லாமே மீடியமாக இருந்தால். இது பேக்கு நம்ம போட்டோம் முப்பத்தெட்டு இன்ச்சு. இப்போ பேக்கு போட்டோம், ஃப்ரண்ட்டு போட போகிறோம். இப்போ பேக்கில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். பேக்கில் ஆறு இருக்குது, அஞ்சரை வைங்க போதும். அஞ்சரை, மூணு, ரெண்டரை. அங்கே ரெண்டே முக்கால் இருந்து இங்கே ரெண்டரை தான், கால் இன்ச்சு கம்மியாகிடுச்சு. ரெண்டு ஆட்டு பத்து. இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க, நாலு இன்ச்சு நவுத்துறேன். அளவு ஜாக்கெட்டு டா டாட் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்த்தோம். ரெண்டரை இருக்குது, மூணு வச்சுக்கோங்க. மூணு வச்சு நேராக ஒரு கோடு வச்சுட்டேன். இப்போ முண்டை இங்கே எவ்வளோ இறக்கணுமோ அதே முண்டை இறக்கிறத இங்கே வச்சுருங்க. அஞ்சு, இந்த அஞ்சு இங்கே இறக்கி வச்சுருங்க. அஞ்சு வச்சு. இப்போ கழுத்து இறக்கம் எவ்வளோ? ரெண்டு கழுத்து இறக்கம் ஏழு, அஞ்சரை வச்சுட்டேன். முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று ஏழு, முப்பத்தி ரெண்டு ஆறு. இங்கிட்டு ஒன்றரை, இங்கிட்டு ஒன்றரை வைக்கிறேன்.
மூணே கால், மூன்றரை, மூணே கால் வச்சுட்டேன். இப்போ இதுலேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். மூணு, மூணில் பாதி ஒன்றரை வச்சுட்டேன். இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். மூணு, இங்கே கூட இருக்குது. இப்போ கழுத்து வச்சு பார்த்துருவோம். கழுத்து சின்ன கழுத்தாக இருக்குது, நம்ம கழுத்து கொஞ்சோண்டு பெருசு பண்ணியிருக்கோம். அரைஞ்சிடும். இங்கே ஒரு புள்ளி மட்டும் நான் வந்துக்கேன் வந்துட்டேன். இப்போ முப்பத்தி எட்டு, ஒம்போதரை, ஒம்போதரை வைக்கிறேன். அரைஞ்சு தையலுக்கு டாட் பிடிக்கிறதுக்காக இங்கே ஒரு டாட் போடுவோம். அந்த டாட்டுக்காக அளவு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒன்றே முக்கால், இங்கேருந்து எல்லாமே ஒன்றே முக்கால் இருக்கும். இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். இடுப்பு வந்து மூணு. இவங்க அளவு ஜாக்கெட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூணு, அஞ்சு, எட்டு. இடுப்பு எவ்வளோனா முப்பத்தி ஒன்றரை, மூணு. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருங்க. அஞ்சு. இங்கேருந்து பட்டி எவ்வளோ வைக்கிறதுன்னு முடிவு பண்ண போகிறேன். மூணு, மூன்றரை, இது மூணு, இது மூன்றரை. மேலேருந்து எவ்வளோ இருக்குமா? ஆறு, அஞ்சே முக்கால், ஆறு வச்சுருக்கேன்.
பட்டி வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோம். மூணு இன்ச்சு பட்டி வச்சுருக்கேன். இது கிராஸ்லேயும் போட்டுக்கலாம், நேர்லேயும் போட்டுக்கலாம். இப்போ மூணு முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்குவோம். எட்டு, எட்டில் மூணு போனால் அஞ்சு, நாலரை வைங்க போதும். அரை இன்ச்சு கம்மியாக இருந்தால் போதும். இதுதான் சி டூ. சி டூ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குவோம். கரெக்டாக இருக்குது. இங்கே ஒம்பதுனா இங்கே பத்து இருக்கணும். பத்து இருக்கான்னு பார்த்துருவோம். பத்து இருக்குது. இப்போ அளவு ஜாக்கெட்லேயும் பத்து இருக்கான்னு பார்த்துருவோம். பத்தரை இருக்குது, பத்து போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. எல்லாமே நம்ம கரெக்டாக வரைஞ்சிட்டோம். பத்து, இது வந்து நாலே முக்கால், மூணு, ஏழே முக்கால் நம்ம வச்சுட்டோம். கால் இன்ச்சு கம்மியாக வச்சுருக்கோம், தப்பு கிடையாது. இப்போ இங்கே கிராஸாக ஒரு கோடு வச்சுட்டோம். இப்போ ஏஹெச் நம்மளுக்கு எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கணும். ஏஹெச் எட்டு வேணும். எட்டு வருதான்னு பார்க்க போகிறோம். ஏஹெச் எட்டு வந்துருச்சு, எட்டு வந்துருச்சு. ஃப்ரண்டில் இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும், இன்னொரு வாட்டி பார்த்துக்கணும். ஒம்பதே கால், ஒம்பதே கால் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்குவோம். ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸில் இருக்குது. இங்கே கிராஸ் அடிக்கணும், லைட்டாக கிராஸ் அடிக்கணும். அப்புறம் இது வந்து ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டு நம்ம வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு வெட்டினதை எல்லோரும் பார்த்துட்டீங்க.
ஃப்ரண்ட் டிராயிங் போட்டது எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ கை டிராயிங் போட போகிறேன். கை நீளம் ஏழே கால், ஏழே கால்னால் ஏழே முக்கால் வைக்கிறேன். கை லூஸ் பதினொன்றரை, பதினொன்றரை. ஏஹெச் வந்து பார்த்திங்கன்னா எட்டு, ஏழே கால், கால் இன்ச்சு மட்டும் கூட வச்சுங்க. ஏழே கால் எட்டு, இது மூன்றரை இன்ச்சு நான் இறக்குறேன். இப்போ ஏழே கால் இங்கே வைக்கிறேன். இங்கே ஒரு கோடு போட்டேன். இது ஏழே கால், இது எட்டு, இது மூன்றரை, எல்லாமே மாற்றிட்டோம். இப்போ கை வெட்டிடும். கை வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பேட்டர்ன் போட சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்காக பேட்டர்ன் போட்டுட்ருக்கேன். திருச்சியில் உள்ளவங்களுக்காக பேட்டர்ன். கை பாருங்கள், கை இந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம வெட்டணும். கை பேட்டர்ன் வந்து அழகாக அப்படி பெண்டு பண்ணி வெட்டிட்டோம்னா சிறப்பு சூப்பராக இருக்கும். இப்போ இது ஏழே கால் இருக்கான்னு பார்க்குறோம். ஏழே கால் இருக்குது, இது எட்டு இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இப்போ அளவு ஜாக்கெட்லேயும் அதுதான் இருக்கும்.
அளவு ஜாக்கெட்லேயே அதான் வச்சுட்டோம். கை லூஸ் எவ்வளவோ அதை வச்சுருக்கோம், வச்சுட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு வெட்ட வரோம், வச்சு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம், பேக் வெட்டிட்டோம், கை வெட்டிட்டோம். இப்போ கை பேக் வச்சு பார்க்க போகிறோம். கரெக்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு வச்சு பார்க்க போகிறோம், எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இப்போ பட்டி வெட்ட போகிறோம். வச்சுட்டோம். இப்போ மூணு மூன்றரை, இப்போ மூன்றரை நான் வைக்கிறேன். மூணு இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆறரை. இந்த ஆறரை இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், மூன்றரை. மூன்றரை இங்கே வச்சுக்கோங்க. இப்போ அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது, ஃப்ரண்டில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பட்டி ஃப்ரண்ட் பட்டி எவ்வளோ இருக்குது, மூன்றரை இருக்குது. நம்ம மூணே கால் வச்சா போதும். மூணே கால். இங்கே ரெண்டே முக்கால் வைக்கிறேன். கொஞ்சோண்டு பெண்டு பண்ணிக்கோங்க. இங்கே ரெண்டரை இருக்கான்னு பார்த்துங்க, ரெண்டரை.
இப்போ பட்டி பார்க்க போகிறோம். வச்சுட்டு இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். இடுப்பு முப்பத்தி ஒன்றரை, ஏழே முக்கால், ஏழே கால் இருந்தால் போதும். ஏழே கால் நான் வைக்கிறேன் மார்க். கிராஸ் பண்ணிட்டேன். கிராஸ் பண்ணிட்டு வெட்ட போகிறேன். இடுப்பு எப்போவுமே கிராஸாக இருக்கணும். இப்போ இது ஏழு, இங்கே அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏழே முக்கால் இருக்குது, இது தப்பு. நம்ம வந்து ஏழே கால் வச்சுருக்கோம், தச்சோன்னா ஏழரை வந்துடும். தச்சோன்னா ஏ ஏழே கால் வச்சுருக்கோம், ஏழு வந்துடும். இப்போ பாருங்க, கரெக்டாக இதில் பிடிக்க போகிறாங்க. பிடிச்ச உடனே கரெக்டாக போய் இதில் போய் உட்காந்துக்கும், கச்சின்னு போய் உட்காந்துரும். அப்படியே இது இது பிரகாரம் நீங்கள் வெட்டினீங்கன்னாவே சிறப்பாக இருக்கும். இது பிரகாரம் நீங்கள் வந்து எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கரெக்டாக கோடில் வந்து வெட்டிட்டாங்கனாக்கா சிறப்பான முறையில் இருக்குது. இப்படி இங்கே தைக்க போகிறாங்க, இதுலேயும் தைப்பாங்க. தைக்கும் போது அழகாக போய் இதில் உட்காந்துரும். உட்காந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக இதில் பட்டியை மடிச்சிருவாங்க. மடித்தோடனே இதில் வந்து கரெக்டாக அப்படி உட்காந்துக்கும். இதில் எல்லாமே உட்காந்துக்கும். இது பிரகாரம் போய் வெட்டி பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். ஒரு புள்ளி வித்தியாசம் இருக்குது, இந்த ஒரு புள்ளி மேலே ஏற்றிடும். ஒரு புள்ளி தான் வித்தியாசம் இருக்குது. அந்த ஒரு புள்ளியை கூட கரெக்ட் பண்ணணும். கரெக்டாக வந்து அதில் போய் உட்காரணும். உட்கார்ந்தா மட்டும்தான் ஓகே. மொத்தம் கோடு கரெக்டாக எல்லா கோடும் மேட்ச் ஆகிடும். இதுலேயும் அழகாக ஒரு கோடு கரெக்டாக மேட்ச் ஆகிடும். இது முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடிக்கு நம்ம போட்ட அட்டவணை. இது வந்து மூணே கால், இது ரெண்டரை, இது மூணே கால், இது மூணே முக்கால். எல்லாமே நம்ம அளவோடு வச்சுருக்கோம். எல்லாமே இங்கே இங்கே ரெண்டரை, இப்போ இது வந்து மூணே கால், இது மூணே முக்கால், இது மூணே கால். எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே அக்யூரேட்டாக போட்டதை வந்து கரெக்டாக நீங்கள் இதே மாதிரி வெட்டி பாருங்கள், சிறப்பான முறையில் இருக்கும். சிறப்பான சிறப்பில் இருக்கும். இது கடையில் நடக்கக்கூடிய ரகசியம். இதே மாதிரி வெட்டி தைச்சு பாருங்கள், நிச்சயமாக வெட்டுறது. பட்டி, இது கை, இது ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே வெட்டியிருக்கோம். இது வந்து ஒரு பேட்டர்ன் போட சொன்னாங்க, அவங்களுக்காக போட்ட பேட்டர்ன். இதே மாதிரி பேட்டர்ன் போடணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கும் இந்த மாதிரி பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். வேணுங்கிறவங்க வந்து இந்த பேட்டர்ன்கள் இதே மாதிரி வா வாங்கணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கும் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும்.